69வது ஃபிலிம்ஃபேர் விருது வழங்கும் விழா இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்திருக்கு. இந்தியாவில் சினிமா துறைக்குன்னு வழங்கக்கூடிய உயரிய விருதுகளில் இந்த ஃபிலிம்ஃபேர் விருதும் ஒன்றுங்க. இந்த விருது வழங்கும் விழா ஒரு 6 கட்டமாக நடைபெறுங்க. இன்னைக்கு சவுத்துக்கு நடந்திருக்கு. சவுத் அப்படின்னு சொன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற 4 மொழிகள் அடங்குங்க. இந்த 4 மொழிகளிலும் போன வருஷம் ரிலீஸ் ஆன படங்கள்ல யாரெல்லாம் சிறந்த வகையில பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனா ஒரு குறிப்பிட்ட படங்கள் பார்த்தீங்கன்னா பல்கா அவார்டை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் என்னென்ன படம், ஏது எது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுசா பாருங்க, சீரியஸ்லி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல முதல் படம் என்னன்னு கேட்டீங்கன்னா சித்தாங்க. சித்தா திரைப்படத்துக்காக 6 அவார்டு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த டைரக்டருக்காக SU Arunkumar அவர்களுக்கும், சிறந்த நடிகருக்கான அவார்டு சித்தார்த் அவர்களுக்கும் கிடைச்சிருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் மற்றும் பாடல்களுக்காக தாமஸ் மற்றும் சந்தோஷ் நாராயணன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. சிறந்த நடிகை நிமிஷா சஞ்சயன், பெஸ்ட் சிங்கர் கார்த்திகா வைத்தியநாதன் கண்கள் ஏதோ பாட்டுக்கு, பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டரா அஞ்சலி நாயருக்கும் கிடைச்சிருக்குங்க. அதே மாதிரி பொன்னியின் செல்வனும் பல்கா அவார்டுகளை வாங்கி குவிச்சிருக்கு. Best cinematographer Ravi Varma, best production designer Thota Tharani அவர்கள், சிறந்த நடிகருக்கான விருது சியான் விக்ரம் அவர்களுக்கும், சிறந்த பாடல்களுக்கான விருது ஹரிசரண் அவர்களுக்கும், பெஸ்ட் லிரிக்ஸ் பாத்தீங்கன்னா இளங்கோ அவர்களுக்கும் இந்த படத்துக்காக கிடைச்சிருக்கு. பெஸ்ட் ஆக்ட்ரஸ் கிரிட்டிக்ஸ் பாத்தீங்கன்னா டாடா படத்துக்காக அபர்ணா தாஸ் கிடைச்சிருக்கு. பெஸ்ட் ஆக்ட்ரஸுக்கான அவார்டு ஐஸ்வர்யா ராஜேஷுக்கும், பெஸ்ட் டைரக்டருக்கான அவார்டு வெற்றிமாறனுக்கும் கிடைச்சிருக்குங்க. தெலுங்கை பொறுத்தவரை தசரா திரைப்படம் பல அவார்டுகளை வாங்கி குவிச்சிருக்கு. பெஸ்ட் ஆக்டர் பாத்தீங்கன்னா நானி அவர்களுக்காகவும், பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபி பாத்தீங்கன்னா சத்யன் சூரியனுக்கும் கிடைச்சிருக்கு. சிறந்த சினிமாட்டோகிராஃபருக்கான அவார்டு பாத்தீங்கன்னா பிரேம் ரக்ஷித்துக்கும், பெஸ்ட் ப்ரொடக்ஷன் டிசைன் கொல்லா அவினாஷுக்கும் இந்த படத்துக்காக கிடைச்சிருக்கு. மலையாளத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஆக்டர் அவார்டு மம்முட்டி அவர்களுக்கும், கிரிட்டிக்ஸ் அவார்டு பாத்தீங்கன்னா ஜோஜோ ஜார்ஜுக்கும் கிடைச்சிருக்கு. மலையாளத்துல best music director award RDX படத்துக்காக பண்ண சாம் சிஎஸ் கிடைச்சிருக்கு. கன்னடத்துல பெஸ்ட் ஆக்டர் அவார்டு பாத்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கும், பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான அவார்டு வைஷ்ணவிக்கும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தெலுங்குல பெஸ்ட் சிங்கருக்கான அவார்டு ஸ்வேதா மோகனுக்கு கிடைச்சிருக்கு. இனிமே எக்கச்சக்கமான அவார்ட்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் ஆஃபீஸிலான நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வெளிவரல. அப்டேட் வந்ததும் நம்ம சேனல்ல அதை பார்க்கலாம். போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இல்லையா? அந்த படங்கள்ல நிறைய பேர் நல்லா பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுக்காமலையும் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கவங்க யாராச்சும் டக்குன்னு உங்க மைண்டுக்கு வந்தா மறக்காம அவங்களோட நேமை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபிலிம்ஃபேர் விருது இன்னுமே Kollywood ல இருக்கிற டாப் ஆக்டர்ஸ் 2 பேர் வாங்கினதே கிடையாது. அவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.